வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா. காரைக்குடி நகர சிவன் கோவில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் ஆடிப்பூர திருநாளில் காரைக்குடி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் நகரத்தார் அறக்கட்டளை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு பொற்றாழி வழங்கும் விழாவும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ நார்த்தமலை முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. பால்குடம், வேல், பறவை காவடி ஸ்ரீ முத்தாளம்மன் திருக்கோவிலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஸ்ரீ நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. சிவகங்கை காளவாசல் வாட்டர் டேங்க் அருகே உள்ள நகராட்சி குப்பைகள் தரம் பிரிக்கும் நிலையத்தில் மாலை ஐந்து மணி அளவில் மர்ம நபர்கள் தீ வைத்ததால் தீப்பிடிக்க துவங்கியது. பின்னர் மளமளவென பற்றிய தீயால் புகைமூட்டம் ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் மூச்சு திணறலால் அவதியுற்றனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். திருப்பத்தூர் நகருக்கு நேற்று முன்தினம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சூளுரையோடு முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி வருகை புரிந்தார். அவரது வருகையை முன்னிட்டு எடப்பாடியாரின் உண்மை தொண்டர்கள் சார்பாக நேமம் கே ஆர் செல்லப்பாண்டி தலைமையில் உடல் மாற்றுத்திறனாளிகள் பள்ளி மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டத்திற்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயண பிரச்சாரம் மேற்கொள்ள வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை லெனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் கே ஸ்டாலின் மலர்கொத்து கொடுத்து வரவேற்றார். காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் செயல்படும் தேசிய மாணவர் படைக்கு இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களை தேசிய மாணவர் படைக்கு தேர்வு செய்யும் பணியானது தேர்வு நடைபெற்றது. மாணவர்களை தேர்வு செய்ய தமிழ்நாடு ஒன்பது battalion commanding officer Colonel S K Mishra, administrative officer Lieutenant Colonel Sibi Thomas, Subedar Jaiman, Havildar Saravanan ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய மாணவர் படைக்கு முதலாம் ஆண்டு மாணவர்களை தேர்வு செய்தனர். காரைக்குடி ரோட்டரி சங்கம் சார்பில் கார்மேலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இளைஞர் திருவிழா போட்டிகள் சத்குரு ஞானானந்தா மகாலில் நடைபெற்றது. மௌன நாடகம், நடனம், சிகை அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவிகள் வெற்றி பெற்று போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பெற்றனர். தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.